சும்மா இருங்க. என்ன பேசுற? போச்சுட்டு இருக்கேன். என்ன பேசுற நீ? அவனை போச்சுட்டு
வெளியூர்காரன் வந்து ரெண்டு மணி நேரம் நிக்கிறாங்க.
அவனை போக சொல்லிட்டா போக சொல்ல.
இல்ல, நீ ரெண்டு மணி நேரம்
நீ கிளம்புங்க முதல்ல. அது இப்ப இப்ப வெளியே பண்ண தப்பு இருந்தா கேஸ் போடுவாங்க கண்டிப்பா. கிளம்புங்க. போட்டு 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 போட்டு. அதுதான் வந்திருக்கேன் நான். இல்ல மாட்டேன்னு சொல்லணுமா? கிளம்புங்க, சொன்னா கேளுங்க. கிளம்புங்க, இவ்வளவு சொல்றேன் அப்புறம் என்ன? கிளம்புங்க. தெருக்குள்ள.
ஏற்கனவே இந்த ஆட்சியில பொம்பளைங்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு கிடையாது. பொம்பளைங்களை சின்ன பிள்ளைங்க வரைக்கும் இழுக்கிறானுங்க. இங்க எங்க தெருவுக்குள்ள இவனுங்களுக்கு என்ன வேலை? வெளியூர்ல இருந்து வந்து இங்க எதுக்கு உட்கார்ந்துருக்கானுங்க?
மாவட்டம் காவிரி ஆற்றில் மணல் அள்ளுகிற தொழிலாளர்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும், காவிரி கரையோரம் மணல் அள்ளுகிற அந்த மக்களின் சார்பாகவும் இன்று அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவருடைய வீட்டை முற்றுகையிடுவதற்காக இந்த மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவருடைய வீட்டின் வாயிலில் நாங்கள் நிற்கிறோம். தொடர்ந்து இவருடைய அத்துமீறல்கள், காவிரி ஆற்றிலே மணல் அள்ளக்கூடாது, மாட்டு வண்டிகளே அள்ளக்கூடாது என்று ஆய்வு மேற்கொள்கிறேன் என்ற போர்வையில் அங்கே இருக்கக்கூடிய மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது வழக்கு போடுவதும் வழக்கு பதிவிடுவதும் தொடர்ந்து இது போன்ற இடையூறுகளை செய்து கொண்டிருப்பதால் அவர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மணலை திருடி அவர் வீட்டில் வைத்திருக்கிறார். அதை ஆதாரத்துடன் நாங்கள் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் காட்டியிருக்கிறோம். அதனால் அந்த வாகனங்களையும் கைப்பற்றி காவல் நிலையத்தில் நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்குகளையும் அந்த மாட்டு வண்டிகளையும் விடுவிக்க வேண்டும். பகிரங்கமாக காவிரி மணல் பிரச்சனை இவர் தலையிட மாட்டேன் என்கிற உத்தரவாதத்தை வழங்காத வரை வழங்காத வரை இந்த கூட்டம் கலந்து செல்லாது. அவர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நான் அவர்.